P M C நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் லதா சந்திரசேகர். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நம்ம நவராத்திரி மூலமாக நம்ம எல்லாருமே கனெக்ட் ஆகிருக்கோம். எல்லாருக்கும் பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து இன்னைக்கு இரண்டாம் நாளில் இருக்கோம். ஆனாலும் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நவராத்திரி ஏன் கொண்டாடுறோம், நவராத்திரியோட தத்துவங்கள் என்ன, இது எல்லாமே நம்ம முதல்ல கொஞ்சம் பார்த்துக்கலாம். நவராத்திரி அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டால், நம் பண்டிகைகள் எல்லாமே நம்ம வந்து கொண்டாடுவதற்கோட அர்த்தம் என்னன்னு கேட்டால் கூடுதல். எல்லாருமே நிறைய பேர் வருவாங்க. நிறைய நிறைய நம்ம வந்து இதிகாசங்கள், புராணங்கள், இதுலேருந்து நம்ம க என்ன கற்றுக்கிறோம், நிறைய பாடங்கள் நம்ம கற்றுக்கிறோம். அந்த பாடங்கள் மூலியமாக என்ன வருதுன்னா ஞானம் வருது. அதனால் இந்த நவராத்திரி நம்ம புதுவிதமாக ஞான நவராத்திரி அப்படின்னு கொண்டாடலாம், தியான நவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு தெரியும் தியானத்தினால் தான் ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு முன்னாடி நம்ம நவராத்திரி என்ன என்னையே நான் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், அஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நான் நவராத்திரி வைக்கும்பொழுது குலு இந்த மாதிரி குலு படிகள் வச்சு வைக்கும்பொழுது இது சாதாரணமாக எல்லாரும் வருவாங்க, எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுப்போம், பொம்மைகள் வைப்போம். அந்த பொம்மைகளோட வரிசைகள் கூட நமக்கு பெருசாக தெரியாது, அந்த படி தத்துவம் அப்படின்றது கூட தெரியாது. ஆனால் இது வந்ததுக்கப்புறம் நம்ம தியானம் மூலியமாக நிறைய தியானம் செய்யும்பொழுது இந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் காரணம் இருக்குது. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும், கீழ்ப்படியிலேருந்து வரும்போது ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, ஐந்தறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு அப்படின்னு நம்ம போகும்பொழுது கடைசியில் பரமான்ம நிலையை அடையணும். அதுதான் மேலே படிகளில் முதல் முதல் கீழேருந்து மேலே போகும்பொழுது அந்த படிகளில் என்ன வைப்பாங்கன்னு சொன்னால், சுவாமிகள், சிவன், பார்வதி, பெருமாள், விஷ்ணு, இது எல்லாமே ஹையர் மாஸ்டர்ஸ் அவங்க. அது என்னன்னு கேட்டால் அந்த நிலைக்கு நாமும் போகணும். நம்ம வந்தது கீழேருந்து மேலேருந்து கீழேருந்து வந்திருக்கோம், ஒவ்வொரு நிலையை நம்ம கடந்து வந்திருக்கோம். அப்போ அந்த மாதிரி தான் போகணும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளோட இது. இன்னொன்று வந்து நவராத்திரி என்னன்னு கேட்டால் அந்த நாட்களில் வந்து இந்த மாதிரி நிறைய வெளியிடங்களுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அப்புறம் வந்து என்னன்னு கேட்டால் அந்த ஒன்பது நாட்களும் வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. அந்த நிறைய பேரோட ஒரு புரிதல் இருக்கும், அந்த பழக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் கலைகள் வளரணும். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால் நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே முதல்ல வந்து நம்ம நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பாட்டு பாடுறீங்களா அப்படின்னு தான் கேட்போம். ஏன்னு கேட்டால் எது எதற்காக அப்படின்னு சொன்னால் இந்த கலை. அதனால தான் நம்ம பத்ரிஜி கூட என்ன சொல்லியிருக்காரு, நமக்கு நமக்கு மியூசிக் Meditation அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னு கேட்டால் அந்த நம்ம அந்த பாட்டுன்னு சொல்லும்பொழுது நம்ம அப்படியே நம்மளோட நாம் இணைஞ்சிருப்போம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் வந்து அந்த பாட்டு கலை அப்படின்னு சொல்லும்பொழுது. அதே மாதிரி டான்ஸ் ஆட தெரியுமா அப்படிம்போம், அது மாதிரி மிருதங்கம், இந்த மாதிரி வித் இது கலை, இது எல்லாமே வாசிக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்வோம். அப்போ குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அற்புதமாக வந்து பாடுவாங்க.
பாடும்பொழுது அவங்களுக்கு என்ன ஆகும், ஒரு சந்தோஷம் வரும். அதுக்கப்புறம் அங்கே நம்ம படிக்கட்டில் பொம்மைகள் வச்சுருப்போம். என்னங்கிட்ட ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, கிருஷ்ண அவதாரம், கிருஷ்ண லீலா நிறைய வச்சுருப்போம். அந்த பட அந்த பொம்மைகள் இது எதற்காக வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் சொல்லுவோம் நம்ம அந்த குழந்தைங்களுக்கு வந்து சின்ன பிள்ளைன்னு அந்த குழந்தைங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா இன்ட்ரெஸ்டாக நம்ம வந்து வந்த உடனே நான் சொல்கிறேன் இந்த ராமாயண கதையை நான் சொல்கிறேன், மகாபாரத கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இதனால் ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லி. இன்னொன்று வந்து அந்த அந்தந்த வீட்டில் வந்து நிறைய பெண் பிள்ளைகள் இருப்பாங்க, நல்ல ஒரு பையன்கள் இருப்பாங்க. இது எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது அந்த குடும்பம் பற்றி அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் பொண்ணு இருக்குது, இந்த பொண்ணு நல்லா பாட்டு பாடுவா, அதனால் இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு கேட்கலாம் மருமகளாக அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்காகவும் இதை ஆரம்பித்து வச்சது. அப்புறமா வந்து என்னன்னு கேட்டால் ஒரு உறவினர்கள் அத்தனை பேரும் இணையணும். எல்லாமே திருவிழாக்களும் சரி பண்டிகைகளும் சரி அதனோட தத்துவம் என்னன்னு சொன்னால் எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சேரணும், ஒரு நட்புறவோடு இருக்கணும். இதற்காக தான் இந்த நவராத்திரி பண்டிகை அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடணும். அதுக்கப்புறம் பிரசாதங்கள், அதை எது உணர்த்தணும்னா எப்பயுமே சைவமாக இருக்கணும். சாத்வீகாரம், அதில் தான் நம்ம எப்பயுமே சுண்டல் ஏன் கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நல்ல ஒரு சத்து இருக்குது அந்த சுண்டலில். அதுக்கப்புறம் அந்த குளிர்காலத்தில் வர்றதுனால உங்களுக்கு அந்த சுண்டல் அப்படின்றது நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆர்வமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்கள் எல்லாம் ராமர் வேஷம், கிருஷ்ணர் வேஷம், அந்த பெண் பிள்ளைகள் ராதை வேஷம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே போட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு வீடு வீடாக வருவாங்க. கோலாகலமாக இருக்கும், கொண்டாட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை வச்சு நம்ம அதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு விழா. அந்த பத்து நாள் நவராத்திரி அப்படின்னாலே பெண் சக்தி. இது வந்து பெண் என்பவள் எப்படின்னு சொன்னால் இயற்கையிலேயே வந்து சக்தி வாய்ந்தவள். அந்த பெண் சக்தி, அந்த பெண் ஸ்வரூபம் இதெல்லாமே எதை காட்டுது அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த ஒரு எனர்ஜி, அந்த ஃபெமினைன் எனர்ஜி வந்து அவ்வளோ அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதெல்லாம் உணர்த்துவதற்காகத்தான் நம்ம நம்ம யோசித்து பாருங்களேன். பெண் சக்தியும் போது நம்ம தாய்நாடுன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நதிகள் கங்கை, யமுனா, கோதாவரி எல்லாமே பெண்களுடைய பெண்ணா பெண்கள் இயற்கையிலேயே இயற்கையிலேயே நல்ல ஒரு பலம் வாய்ந்த, மனதளவிலும் சரி எல்லாவற்றிலும் நல்ல ஒரு அற்புதமாக ஒரு எனர்ஜி உடையவள் அப்படின்னு சொல்லி அதனால தான் நம்ம வந்து அந்த பெண் சக்தியை பற்றி கொண்டாடுறோம் பத்து நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னு கேட்டால் இரண்டாவது நாள், நவராத்திரியுடைய இரண்டாவது நாள். அம் எல்லாமே அம்பாள் ஸ்வரூபம், இந்த பத்து நாளும் சக்தி ஸ்வரூபம் அப்படின்னா இன்றைக்கி என்னன்னு கேட்டால் பிரம்மச்சாரிணி துர்கா அப்படின்னு சொல்கிறோம். பிரம்மச்ச பிரம்மம் அப்படின்றது தெரியும். அப்புறமா வந்து துர்க்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால் ரகசியம் அப்படின்னு அர்த்தம். ரகசியம் என்ன ரகசியம் அப்படின்னு கேட்டால் நமக்குள்ளே இருக்கும் ரகசியம், அந்த பிரம்மத்தை உணருவது. அந்த பிரம்மத்தை உணர்வது எப்படி அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த ரகசியம் எங்கே இருக்குது? நமக்குள்ளே இருக்குது. அந்த ரகசியத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னால் தியானம் மூலியமாக தான். அந்த தியான சக்தி, அந்த தியான சக்தியின் மூலியமாக நம்ம வந்து அந்த ரகசியத்தை, நான் யார், எதுக்கு வந்திருக்கோம், எந்த பர்பஸ், இந்த லைஃப்பில் நம்ம என்ன பண்ணணும், நம்மளை எப்படி முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கறது அப்படின்னு தான் இந்த ரகசியம். அந்த ரகசியத்தை வந்து நம்ம தியான தொடர்ந்து தியானம் மூலியமாக தான். தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம் அப்படின்னு பத்ரிஜி சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் இது எல்லாமே. அதே மாதிரி நவராத்திரிக்கு வர்றவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நம்ம தியானம் பண்ணுவோம். கா அந்த காலத்தில் உட்காந்து பாட்டு பாடும், இயற்கையிலே ஒரு தியானம், அவங்க எல்லாருமே ஒரு என்லைட்மெண்ட்டாக இருந்தாங்க. ஆனால் இப்போ நிறைய வந்து நமக்கு நிறைய வேறு வேறு விஷயங்கள் இருக்கும்பொழுது அந்த தியானம்ன்றது இருக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஒரு பத்து பேர் வராங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் மாஸ்டர்ஸ், நீங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து நீங்கள் பார்க்குறவங்க அத்தனை பேருமே இந்த வாட்டி நவராத்திரியில் வர்றவங்க அத்தனை பேரையும் உட்கார வச்சு நீங்கள் தியானம் பண்ணுங்க. ஏன்னு கேட்டால் அப்போ ஒரு எனர்ஜி சிஸ்டம், அந்த ஆற்றல் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த பத்து நாட்களில் அந்த ஆற்றல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாரையும் உட்கார வச்சு நிறைய நேரம் தியானம் பண்ணும்பொழுது அந்த அம்மன் சக்தியோட நம்ம வந்து கனெக்ட் ஆகலாம். நம்ம எப்பயுமே இந்த பக்தி மார்க்கத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னால் அலங்காரம் பண்ணுவோம், பூஜைகள் பண்ணுவோம். இன்றைக்கி என்ன பிரசாதம் பண்ணலாம், இந்த சிவனுக்கு என்ன அலங்காரம் பண்ணலாம், அம்மனுக்கு என்ன பண்ணலாம், ஒன்றும் தப்பு. எந்த ஒரு விஷயமே ஒரு சந்தோஷத்திற்காக செய்யலாம். ஆனால் அது என்ன புரிதல் நமக்கு கொண்டு வருது, நம்ம எப்படி அதுலேருந்து நம்ம வந்து கற்றுக்கணும், என்ன கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம கண்ணை மூடி உட்காந்து அந்த பத் வர்ற அந்த பத்து நாட்களில் வர்றவங்களுக்கு நல்ல ஒரு தியானத்தை நம்ம கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் தியானம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு புரிதல் அங்கே வரணும். வந்தாங்களா நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு நவராத்திரிக்கு வந்தாங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஞானத்தோடு திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை நம்ம உணர்த்தணும். அந்த மாதிரி வர்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுன்னு கேட்டால் எல்லாமே ஒரு ரிட்டன் கிஃப்ட்டுன்னு ஏதோ கொடுப்போம். ஆனால் நல்ல புக்ஸ் கொடுக்கலாம், நல்ல ஒரு குட்டி குட்டி புக்ஸ் கொடுத்து குழந்தைங்களுக்கு, ஏன்னு கேட்டால் குழந்தைங்களுக்கு மிக மிக அவசியம் தியானம்ன்றது. அந்த எல்லாமே மாறிக்கலாம். இந்த வாட்டி நவராத்திரியில் நம்ம புக்ஸ் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி வைப்போம் நம்ம. அது மாதிரி வைக்கும்பொழுது நமக்கு வந்து நிறைய நேரம் அந்த புக்ஸுனோட கனெக்ட் ஆகும்பொழுது இன்னும் கொஞ்சம் ஞானம் வரும். இன்றைக்கி ரெண்டாவது நாள் என்னன்னு கேட்டால் நம்ம பார்த்தோம் பிரம்மச்சாரிணி துர்கா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த துர்கம் அப்படின்னாலே ரகசியம் அப்படின்னு. இதுக்கு ஒரு வந்து என்ன ஒரு இந்த பிரம்மச்சாரிணி அப்படின்னா என்ன, இதற்கு ஒரு சிறிய ஒரு கதை நம்ம பார்க்கலாம். என்னன்னு கேட்டால் பரமசிவன் சதிதேவி, அந்த ஒரு இதில் வந்து அந்த ஒரு சதிதேவின்னு பேர். சதிதேவிக்கு வந்து என்ன தட்சன், அவங்களுடைய அப்பா நமக்கு எல்லாம் தெரியும் தக்ஷன். தக்ஷன் என்ன பண்ணார், ஒரு யாகம் வளர்த்தார். அந்த யாகத்துக்கு சதிதேவி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னன்னு கேட்டால் சிவன் வந்து என்ன சொன்னார், நீ போக வேண்டாம், அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து உன் தந்தை உன்னை அழைத்தாரா, போக வேண்டாம், அழையாத விருந்தாளியாக நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஆனால் சதிதேவி என்ன சொன்னாங்க, இல்லை நான் போகணும். ஏன் போகணும் அப்படின்னு சொன்னால் எனக்காக இல்லை, எங்கள் அப்பா என்னை க கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் எனக்கு இருக்கிற ஆற்றல் வந்து என்கிட்ட தான் இருக்குது, நான் போகணும். ஏன்னு கேட்டால் அவர் பண்ணுறது வந்து ரொம்ப தவறான ஒரு யாகம். என்னன்னு கேட்டால் தான் மட்டுமே பூர்ணாத்மா நிலையை அடைய வேண்டும், இந்த மூவுலகையும் நான் தான் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தவறான ஒரு எண்ணத்தோடு இந்த யாகம் பண்ணுறாரு. அதற்காக நான் என்ன பண்ணேன்னா கண்டிப்பாக நான் போவேன் அப்படின்னு சொல்கிறாரு. யோசிச்சு பாருங்கள் மாஸ்டர்ஸ், எவ்வளோ சதிதேவி எவ்வளோ பெரிய ஒரு கிரேட் மாஸ்டர். அங்கே அவங்கள கூப்பிடணும் அதெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்கலை, போகணும்னு சொல்லி போகும்போது அவங்க அப்பா என்ன சொன்னாருன்னா, நீ எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டார். ஒரு வந்து தான் தானுடைய மகள் வராரு, நீ என்ன அழையாத விருந்தாளியாக ஏன் வந்தாய் அப்படின்னு தான் கேட்டார். அப்படி கேட்கும்பொழுது அவங்க சொன்னாங்க, நீ இந்த வந்து ஃபஸ்ட்டு வந்து நீ இந்த யாகத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியும் இந்த வந்து லோகக்ஷேமத்திற்காக போனாங்க. இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டால் சதிதேவி லோகக்ஷேமத்திற்காக போனார், நீ செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டால் மூவுலகையும் நான் தான் ஆளணும். சிவபெருமான் மேலே அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு பற்றுதல் கிடையவே கிடையாது, ஒரு வெறுப்பு கோபம் இப்படி தான் இருந்தது. அதனால் போகக்கூடாது அப்படின்னு சொ அப்படி நீ எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, திருப்பி ரொம்ப போராடினாங்க, யாகத்தை நிறுத்து. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு பயம், உலக மக்கள் அனைவரும் ரொம்ப கஷ்டப்பட்டுடுவாங்க, இவர் அந்த யாகத்தை செஞ்சு வெற்றி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் கஷ்டப்படுவாங்க, தேவையில்லை அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து ரொம்ப இவங்களுக்கு வருத்தமாக போச்சு சதிதேவிக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது என்ன நினச்சாங்கன்னா, சரி ஏதாவது ஒன்று பண்ணி நிறுத்தணும். என்ன பண்ணாங்கன்னா அந்த யாகத்தில் குதிச்சுட்டாங்க. அந்த யாகத்தில் நமக்கு தெரியும் இல்லையா, ஏதாவது ஒரு கெடுதல் நடந்தால் நல்ல விஷயங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் யாகத்தில் குதிச்ச உடனே என்னாச்சு, அந்த யாகம் நின்று போனது. இது சிவபெருமானுக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன்னு கேட்டால் அவருக்கு அளவு கடந்த ஒரு காதல், அளவு கடந்த ஒரு அன்பு பார்வதி மேலே, சதிதேவி மேலே அவருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு ஜன். ஆனால் அவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டால் எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு அவர் வந்து என்ன பண்ணுறாரு சிவபெருமான், அந்த பார்வதியோட அந்த சதிதேவியோட உடலை வந்து ஒரு பாயில சுற்றி எடுத்துக்கிட்டு போகிறாரு. யார் யார்கிட்டயோ போய். ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு அவரால் மனைவியை விட்டுட்டு இருக்க முடியாது. அந்த ஒரு காலம் நம்ம வந்து எப்பயுமே அதில் இருக்கிற கருத்துக்களை, நீதியை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த தோளில் போட்டு போகும்போது அங்கங்கே அவங்களுடைய சதிதேவியோட உடம்புல இருக்கும் பாகங்கள் அங்கங்கே விழுந்து விழுந்து என்ன ஆகுதுன்னா ஒரு சக்தி பீடமாக உருவாயிற்று. அங்கே போகும்போது ஒரு முனிவர்கிட்ட போய் கேட்குறாரு, நான் இது மாதிரி வந்து இந்த மாதிரி எங்களை உயிர் பிச்சு கொடு அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்களே போ அந்த ஆன்மாவே முடிவெடுத்து போனது, இது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்து நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் சதிதேவியோட தியாகத்தை தெரிஞ்சுக்கணும், லோகக்ஷேமத்திற்காக நம்மளும் செய்யணும் அப்படின்ற ஒரு கருத்து இதில் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டால் அந்த சதி சிவனுக்கு வந்து அந்த சதிதேவி மேலே அந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன். அதனால தான் வந்து என்னன்னு கேட்டால் சிவபார்வதின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதே வந்து அதேன்னு கேட்டால் சிவனுக்கு அந்த மேலே அவ்வளோ அன்பு அவ்வளோ அன்பு. அதே நம்ம லக்ஷ்மி நாராயணன் சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் லக்ஷ்மிக்கு நாராயணன் மேலே. இது எல்லாமே வந்து ஒரு உண்மையான கதைகள். அப்புறமா என்ன பண்ணுறாரு, மனசு ரொம்ப கவலைப்பட்டு இந்த ரொம்ப ரொம்ப உட்காந்துடுறாரு, தியானத்தில் உட்காந்துடுறாரு, தியா இதில் உட்காந்துடுறாரு, தவத்தில் உட்காந்துடுறாரு. ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம் அப்படியே தவத்தில் உட்காந்துருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ஆனால் சதிதேவிக்கு என்ன அப்படின்னு கேட்டால் அடுத்த ஜென்மாவில் வருவோம், அடுத்த ஜென்மாவில் நம்ம பார்வதியாக வந்து நம்ம வந்து சிவனை கல்யாணம் பண்ணிப்போம். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டால் புனர்ஜென்ம சித்தாந்தம். புனர்ஜென்மம்ன்றது எல்லாருக்குமே மறுஜென்மம்ன்றது உண்டு அப்படின்னு சொல்லுது நம்ம புரிதலுக்காக இந்த கதை. அதுக்கப்புறம் அவர் வந்து நிறைய நேரம் அப்படியே உட்காந்துடுறாரு தவத்தில். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் எல்லாருக்கும் வந்து தேவர்கள் எல்லாருக்கும் ஒரே பயமாக போச்சு. ஏன்னு கேட்டால் சிவபெருமான் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே நின்று போச்சு. நின்று போன உடனே என்னாச்சு அவங்களுக்கு, அப்போ வந்து தாரகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் என்ன பண்ணான், நிறைய யாகம் பண்ணான். என்கிட்ட பிரம்மாவை பார்க்கணும், அவனோட இது என்னன்னு கேட்டால் பிரம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து யாகம் பண்ணும்பொழுது பிரம்மான்னு தோண்டி என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொன்னான். அப்போ சொன்னார், எனக்கு சாகா வரம் வேண்டும் அப்படின்னு சொன்னான். இது முடியாது, பிறந்தவங்க எல்லாரும் இறந்துதான் ஆகணும், முடியாது அப்படின்னு சொன்ன உடனே தாரகாசுரன் என்ன பண்ணனா, சரி அப்போ வந்து சிவனோட பிள்ளைகளால் எனக்கு சாவு வரட்டும் அப்படின்னு சொன்னார். அவர் என்ன நினைச்சாருன்னா, சிவன் வந்து எங்க கல்யாணம் பண்ணிக்க போறாரு, ஏன்னு கேட்டால் அவன் தான் இப்போ கடும் தவத்தில் இருக்காரு, தியானத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு புரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்க எப்படியாவது வந்து ஒரு மன்மதனை அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்ச உடனே அந்த மன்மத பாணம் அப்படின்னு சொல்லி விடும்பொழுது சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்தது. இதற்கு முன்னாடி என்னன்னு கேட்டால் அடுத்த ஜென்மால இது இது ஒரு பக்கம் இது இருக்கட்டும், இப்படியே நம்ம இதுக்கு முன்னாடி ஹிமவந்தன் மேனகா இவங்க ரெண்டு பேருக்கு மகளாக அடுத்த ஜென்மாவில் அந்த சதிதேவி பார்வதியாக பிறந்தார். பிறந்த உடனே அவருக்கு ஏன்னு கேட்டால் அவருக்கு வந்து இந்த ஜென்மம் பிறந்ததுலேருந்தே ரொம்ப நல்ல முறையில் அவங்க வந்து அவங்க வேண்டினதே என்னன்னு நினைச்சதே என்னன்னு கேட்டால் இந்த ஜன் அவருக்கு அவங்க வந்து அந்த யாகத்தில் விழறதுக்கு முன்னாடி அவங்க எடுத்தது என்னன்னு கேட்டால் அடுத்த ஜென்மால நல்ல ஒரு தாய் தந்தையருக்கு நம்ம மகளாக பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினச்சி அவங்க இருந்தாங்க. அப்படியே வந்து என்னன்னு கேட்டால் ஹிமவந்தன் மேனகாவுக்கு பிறந்தாங்க. பிறந்த உடனே பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு என்னென்னா சிவபெருமான கல்யாணம் பண்ணிக்கணும், சிவபெருமான கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த ஒரு எண்ணமே அப்படி இருந்தது. ஆனால் கொஞ்சம் வளரும் பருவம் வந்து அந்த பருவம் மங்கை ஆனதுக்கப்புறம் அவங்க சிவபெருமானை போய் பார்க்க போகும்பொழுது அவர் நல்ல ஒரு யாகத்தில் இருந்தார். அப்போ அவங்களுக்கு வந்து என்னன்னு புரியல. அதுக்குள்ளே இந்த மன்மதம் எழுதிய இந்த எய்த பானத்தால் என்ன பண்ணார்னா சிவபெருமான் பயங்கர கோபம் வந்து நெற்றிக்கண்ணை திறந்து அவர் அப்படியே பஸ்மமாக்கிட்டார். இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்னு கேட்டால், இந்த தியானம் அப்படின்னு சொல்லி பண்ணும்பொழுது யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நடுவில் போய் எழுப்பக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கற்றுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி எரிச்சோடனே என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப எல்லாருக்கும் என்ன ஆச்சு, என்ன பண்ணுறதுனே புரியல அவங்களுக்கு. அது இதுக்குள்ளே அந்த தாரகாசுரனுடைய ஆட்டம் ரொம்ப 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 ஜாஸ்தியாக போச்சு. என்ன பண்ணுறது இல்லை. அப்போ வந்து என்னன்னு கேட்டாங்க, அவங்க எல்லாருமே வந்து இந்த பார்வதி, அவங்க பேர் வந்து அந்த இதில் வந்து பிரம்மச்சாரிணி துர்கா அப்படின்றது பேர். என்னன்னு கேட்டால் அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே அந்த தேவதைகள்கிட்ட இவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு சிவனை அடையணும் அப்படின்னு சொன்னால் நிறைய இந்த மாதிரி யாக சாதனை, தியான சாதனை ப நம்ம நிறைய பண்ணும்பொழுது பண்ணி அந்த ஆன்மாவோட நாம் இணையணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்ச உடனே என்னன்னு கேட்டாங்க, ஐநூறு வருடங்கள் ஐநூறு வருடம் சாதனை பண்ணாங்க. அந்த ஐநூறு வருடம் அப்படின்றது நமக்கு வந்து அப்படியே நம்ம இந்த இந்த பௌதீக வாழ்க்கை கணக்கு இல்லை, அந்த வாழ்க்கை வேற. அந்த வந்து அந்த சாதனை நிறைய பண்ண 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 என்ன ஆச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த சிவபெருமானுக்கு வந்து அவர் வந்து கண் திறந்தார். கண் திறந்து பார்த்த உடனே உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை ஏன்னு கேட்டால் அவருக்கு வந்து இந்த சதிதேவி மேலே இருக்கிற பாசம் அப்படின்னு, இல்லை முடியாது எனக்கு நான் சரியில்லை அப்படி இப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனாலும் கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா அந்த சாதனை இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம வந்து எப்பயுமே அந்த கதைகளில் வந்து அப்படியே நம்ம ஒரு இது எடுத்துக்காம அதில் இருக்க நீதி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். அதில் இருக்க நீதி என்ன அப்படின்னு சொன்னால் கடைசியில் வந்து ஐநூறு வருட சாதனை. இதுக்கு தான் என்ன, எதுக்கு இது சொல்ல வரோன்னா, பிரம்மச்சாரிணி துர்கான்னு சொன்னால் சாதனை, தியான சாதனை. கொஞ்சம் நஞ்சம் பண்ணுறது இல்லை. நம்ம இப்போ தியானம்ன்றது பண்ணும்பொழுது நம்ம வந்து அரை மணி நேரம் பண்ணோம், பத்து நிமிஷம் பண்ணோம், இதெல்லாம் இல்லாமல் நிறைய அஸ் எந்த சாதனை பண்ணாலும் நிறைய நேரம் அந்த அசுர சாதனை தியானத்தை தவம் மாதிரி பண்ணும்பொழுது நாமளும் ஒரு பிரம்மச்சாரிணி துர்காவாக மாற முடியும். ஏன்னு கேட்டால் அவங்க எல்லாம் அவங்க நினச்சா அவங்க அவ்வளோ பெரிய மாஸ்டர், அவங்கள நினச்சா அவங்களால எல்லாமே பண்ண முடியும், தன்னை காப்பாற்றின்னு இருக்க முடியும். ஆனாலும் இதுலேருந்து புரிதலுக்காக நமக்காக உருவாக்கப்பட்ட விஷயங்கள். அதனால் நமக்கு வந்து எப்பயுமே இந்த பிரம்மச்சாரிணி துர்காவாக நம்ம வந்து இந்த நவராத்திரியில் இருக்கணும்னு கேட்டால் தியான சாதனை. அந்த தியான சாதனை வரும்பொழுது தான் நம்ம வந்து நம்மளும் ஒரு பூர்ணாத்மா நிலையை அடைந்து நம்மளும் அந்த மேன்மேலே, ஏன்னு கேட்டால் நம்மளுடைய ஆன்மா வளர்ச்சி அடையணும். வளர்ச்சி அடையணுமே தவிர கீழ் நோக்கி எப்பயுமே போகக்கூடாது. அப்போ அந்த வளர்ச்சி இருக்கணும்னு சொன்னால் நம்ம வந்து மே முதல்ல நம்ம கற்றுக்க வேண்டியது என்னன்னு கேட்டால் சைவமாக இருக்கணும். எல்லாருமே சாதனை, பிரம்மச்சாரிணி துர்கானாலே சாதனை, தியான சாதனை. அந்த தியான சாதனை பண்ணும்பொழுது தான் மேல் மேல் நம்மால் முன்னேற முடியும். நம்ம மென் அதுலேருந்து நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம் இதில் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு வந்து சதிதேவியோட கதைகளில் ஃபஸ்ட்டு எடுக்கும்பொழுது லோகக்ஷேமத்திற்காக யோசிச்சு பாருங்க, அவங்களுக்காக பண்ணலை, அவங்க லோகக்ஷேமத்திற்காக பண்ணாங்கன்னு சொல்லும் பொழுது நம்மளும் லோகக்ஷேமத்திற்காக ஒரே ஒரு பத்ரிஜி உலகத்தையே தியானமாக மாற்றினார். அது மாதிரி நம்மளும் எப்பயுமே ஒரு சுயநலமாக நான், எனக்கு, என் வீடு, என்னுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் உலகமே தியானமாகணும், நிறைய பேருக்கு தியானம் சொல்லித்தரணும், உலகமே அதுக்கு உலகமே சைவமாக மாறணும் அப்படின்னு சொல்லி லோகக்ஷேமத்திற்காக லோக கல்யாணத்திற்காக நம்ம பாடுபட்டோம் அப்படின்னு சொன்னால், அதற்கான முயற்சி நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா கண்டிப்பாக பிரபஞ்சம் நம்மக்கிட்ட நிறைய திருப்பி கொடுக்கும். அதை ஒன்று கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு கேட்டால், சதிதேவிக்கு தெரியும் நம்ம இந்த ஜென்மால போனாலும் அடுத்த ஜென்மால நல்ல ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறக்கணும் அப்படின்ற புரிதல் எப்படி வந்ததுன்னு கேட்டால், புனர்ஜென்ம சித்தாந்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது, பிறந்தவங்க எல்லாம் இறக்கணும், திருப்பி மறுஜென்மான்னு ஒன்று இருக்குது அப்படின்ற ஒரு புரிதல் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் தாரகாசுரனுடைய போது நம்ம நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் பிரபஞ்சத்திற்கு பல விஷயங்கள் தெரியும். நம்ம ஒரு அடி நல்ல விஷயமா எடுத்து வச்சா பல நூறு அடி நமக்கு திருப்பிக்கு நமக்கு வரும் அப்படின்ற ஒரு புரிதல் உண்டாகிறது நமக்கு தெரியும். இவ்வளோ ஞானங்கள் இந்த பிரம்மச்சாரிணி துர்கா அப்படின்னு சொன்னோன்னு தியான சாதனை. இந்த தியான சாதனை நிறைய செய்ய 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 என்னன்னா நிறைய அற்புதமான விஷயங்கள் நமக்கு வரும் அப்படின்ற ஒரு புரிதல் தான் இந்த பிரம்மச்சாரிணி துர்கா. இந்த பத்து நாளில் நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னால் நிறைய நேரம் தியானம் பண்ணலாம். இன்னொன்று வந்து ஒரு பத்து விஷயங்கள் நம்ம விடணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம்னா, நமக்கு முதலாவதாக ஒரு வந்து ஒரு பயம் அப்படின்றத விடலாம். அதுக்கப்புறம் ஒரு நன்றி உணர்வை நம்ம உருவாக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு காசிப்ஸு, அன்கண்டிஷனல் லவ், வரிசையாக பத்து நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நம்மக்கிட்ட இருக்க தீய எண்ணங்கள், அந்த எண்ணங்களை நம்ம விட்டுடணும். இவ்வளோ அற்புதமான விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. நமக்கு ஏன்னு கேட்டால் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு கர்மா அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாடி ஒரு கர்மா அப்படின்னு இருக்குது. அப்போ அந்த கர்மா நல்ல கர்மா செஞ்சால் நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும் பொழுது நம்ம வந்து ஒரு பொறாமைப்படுறது, ஆத்திரப்படுறது, கோபப்படுறது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா விட்டுடுவோம். அப்படி விடும்பொழுது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். கடைசி நாள் என்ன பண்ணணும்னா நம்மளுடைய அகவிளக்கை ஏற்றுவோம். இந்த அகவிளக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம நம்ம வந்து எப்பயுமே வந்து அலங்காரம் பண்ணோம், பூஜை பண்ணோம், எல்லாருக்கும் வர்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்தோம், நல்லா சாப்பிட்டோம், இது மட்டும் கிடையாது. இதுக்கு அதுக்கும் உள்ள நமக்கு வந்து ஒரு ஞானத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த த நவராத்திரி ஒரு ஞான நவராத்திரி, தியான நவராத்திரியாக இருக்கணும் அப்படின்ட்டு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னு சொன்னால் தியானம் கற்றுக்கலாம், தியானம் செய்யலாம், தியானம் சொல்லித்தரலாம், தியானம் பிரச்சாரம் பண்ணலாம். இதுதான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. Thank you so much.